எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக பதவி வெற்றிடங்கள் தொடர்பாக ஒரு அறிவித்தலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது பட்டதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு உள்ளீர்த்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பட்டதாரிகள் மற்றும் இதர குறிப்பிட்ட சில சேவைகளை சேர்ந்தவர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த இந்த வர்த்தமானி அறிவித்தல் தற்போது சிங்கள மொழி மூலமாக மாத்திரம் வெளியாகி இருக்கிறது. மிக விரைவில் இதனுடைய தமிழ் வேர்ஷனை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். நிகழ்நிலை மூலமாக பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்தில், அதாவது www.doenets.lk என்று சொல்லுகின்ற பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளம் மூலமாக நீங்கள் விண்ணப்பங்களை செய்யணும். இதற்குரிய லிங்குகளும் இன்னும் வெளியாகவில்லை என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு 23,000க்கும் மேற்பட்ட பதவி வெற்றிடங்கள் வந்து ஒரே தடவையில் இலங்கை ஆசிரியர் சேவைக்கு உள்ளீர்ப்பு செய்யப்பட இருக்கிறார்கள். மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளுக்கு இவர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். வயதெல்லை மிக முக்கியமானது இந்த வர்த்தமானி அறிவித்தலில். ஏற்கனவே அரச சேவை ஏதாவது ஒன்றில் இருக்கின்றவர்கள் இதற்கு விண்ணப்பம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் உச்ச வயதெல்லை 45 ஆக காணப்படும். அதே நேரத்தில் திறந்த அடிப்படையில் புதிய பட்டதாரிகள் இதற்கு விண்ணப்பம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய உச்ச வயதெல்லை 40ஆக காணப்படும். எனவே ஏற்கனவே அரசு சேவையில் இருக்கின்றவர்கள் உங்களுடைய நிறுவன தலைவர் ஊடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது அவசியமாகிறது. 100க்கும் மேற்பட்ட பாட வாய்ப்புகள், விண்ணப்பிக்கக்கூடிய பாட வாய்ப்புகள் காணப்படுகிறது. எனவே உங்களுடைய வர்த்தமானி அறிவித்தலை நீங்க மிகவும் கவனமாக வாசித்து உங்களுடைய பட்டத்தில் இருக்கின்ற பாடங்கள், நீங்கள் பட்டத்துக்காக பயின்ற பாடங்கள் தொடர்பாகவும் அவர்கள் என்னென்ன வெற்றிடத்துக்கு எவ்வாறான பாடங்கள் பார்க்கிறார்கள் என்பது தொடர்பாக மிகவும் அவதானமாக நீங்கள் வாசித்து மிகவும் பொறுமையாக உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது அவசியமாகிறது. ஏனெனில் மிக நீண்ட காலத்துக்கு திரும்பவும் அவர்கள் ஆசிரியர் சேவைக்கு ஆட்களை சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள் என்பதோடு இருக்கின்ற வெற்றிடங்கள் அனைத்தும் இதன் மூலமாக பூரணப்படுத்தப்பட இருக்கிறது. சம்பளத்தை பொறுத்தவரையில் 2025ஆம் ஆண்டினுடைய புதிய சம்பள சுற்றறிக்கையின் அடிப்படையில் உச்சமாக இந்த சேவைக்கு வந்து 66,000க்கும் மேற்பட்ட சம்பள ஏற்றங்கள் எல்லாம் பெற்று நீங்கள் 66,000 ரூபாய் வரைக்கும் கூட இந்த ஆரம்ப கட்ட சேலரிக்கு நீங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். அத்தோடு கொடுப்பனவுகளும் உண்டு. நீங்கள் நேரடியாக 31A இலங்கை ஆசிரியர் சேவையினுடைய 31A பிரிவுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள் என்பதோடு விரைவாக பட்டம் படிப்பு டிப்ளோமா ஆகியவற்றை பூரணப்படுத்தி மிக விரைவாக உச்சமான சம்பள அளவுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும் என்ற தகவல்களோடு இது சம்பந்தமாக பல வீடியோ தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழிகாட்டல் செய்ய இருக்கின்றோம். எங்களுடைய சேனல் ஊடாக ஏற்கனவே கல்வித்துறை சார்பான பல வீடியோக்கள் எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்வையிடுவதோடு இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் வெளியிடுகின்ற வீடியோ சம்பந்தமான நோட்டிபிகேஷன் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும் என்ற தகவலையும் வழங்கி, இது சம்பந்தமாக தமிழ் வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியவுடன் உங்களுக்கு மேலதிகமான தகவல்களை வழங்க இருக்கின்றோம். இது மிகவும் அவசரமாக அரசாங்கம் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை சிங்கள மொழி மூலமாக மாத்திரம் வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வெகு விரைவில் நீங்கள் இதனுடைய தமிழ் வேஷனை பெறக்கூடியதாக இருக்கும். இது மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த ஒரு பரீட்சையாக இருக்கும். நிச்சயமாக பரீட்சையின் அடிப்படையில் பரீட்சையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற புள்ளியே இதனுடைய இந்த பதவியினுடைய அடிப்படையாக இருக்கிறது. உச்ச புள்ளி பெறுகின்றவர்களில் குறிப்பிட்ட சிலரை அவர்கள் தெரிவு செய்து அதாவது ஒரு நேர்முக தேர்வுக்கு அழைப்பார்கள். அதன் பின்பு ஒரு பிரயோக பரீட்சை ஒன்றும் நடக்கும். ரெண்டு பரீட்சையில் நீங்கள் பெறுகின்ற புள்ளிகளினுடைய பட்டியலே இதனுடைய நியமன அடிப்படையாக காணப்படும். எனவே நன்றாக நீங்கள் பரீட்சைக்கு தயாராக வேண்டும். உளச்சார்பு நுண்ணறிவு சார்பான ஒரு வினாத்தாளையும் கல்வி பொது அறிவு சார்பான வினாத்தாள் ஒன்றும் காணப்படும். எனவே துறை ரீதியாக நீங்கள் மிக சிறப்பாக தயாராகுவது அவசியமாகிறது என்ற ஒரு தகவலையும் வழங்கி எங்களுடைய சேனல் சார்பாக முன்கூட்டியே அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய சேனல் ஊடாக நாங்கள் ஜூம் வகுப்புகளையும் நடத்த இருக்கின்றோம். எனவே எங்களுடைய ஜூம் வகுப்புகளில் இணைந்து கொள்வதற்கு எம்மை தொடர்பு கொள்வதோடு இது சம்பந்தமாக இருக்கின்ற ஏதேனும் சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுமாறு அறிவுறுத்துவதோடு மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலை நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.